சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீட்டை அனுமதிக்க மாட்டோம் என்ற முடிவை நாடாளுமன்றத்தில் கொள்கை முடிவாக அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பிரதமரை நேரில் சந்தித்து மனு அளிக்கப் போவதாக வணிகர் சங்கத்தினர் கூறியுள்ளனர். சென்னையில் நடைபெற்ற வணிகர் சங்கங்களின் ஆலோசனைக் கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மத்திய அரசு பொறுப்பேற்ற நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ளேயே சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீட்டை அனுமதிக்க மாட்டோம் என்ற மத்திய அரசின் முடிவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் மேலும் அதை நாடாளுமன்றத்தில் கொள்கை முடிவாக அறிவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். வரும் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் தேதிகளில் அனைத்து வணிகர்களும் ஒன்றிணைந்து பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் தொழில்துறை அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் ஆகியோரை சந்தித்து இதுகுறித்து மனு அளிக்கப் போவதாகவும் வணிகர்கள் தெரிவித்துள்ளனர்.
அந்நிய முதலீட்டு அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்ன மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் பாரத பிரதமர் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு வருகின்ற பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளிலே டெல்லிக்கு சென்று இந்த சட்ட விதிகளை முழுமையாக சட்ட ரீதியாகவே அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை சட்டம் கடந்த அரசிலே நாங்கள் கோரிக்கை கொடுத்த பிறகு ஆறு மாதம் காலம் தள்ளி வைத்தார்கள். இன்னும் இரண்டு மாதங்களே நிலுவையில் உள்ளது. ஆகவே டெல்லிக்கு சென்று அந்த வணிகர் சங்க பிரதிநிதிகளுடைய குழுக்களை அமர்த்தி மறுபரிசீலனை செய்த பிறகு அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு இன்னும் பல்வேறு கோரிக்கைகள்.
இதேபோல் உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய சட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் வணிகர்கள் கேட்டுக்கொண்டனர்.